இந்த வழக்கு தொடர்ந்தது யாரு? பிஜேபி இல்லை, டிஎம்கே. இந்த வழக்கை தொடர்ந்தது திராவிட முன்னேற்ற கழகம். அது ஏடிஎம்கே ஆட்சியில் இருக்கிறத அதுவும் தெளிவாக பேசியிருக்கார் நம்முடைய முதல்வர். அந்த குளித்தலையில் பேசும்பொழுது அண்ணனும் தம்பியுமா சேர்ந்து முழு கரூர் மாவட்டத்தையும் ஊழல் வன்முறை இதுக்கான தன் பிடியில் வச்சிருக்காருன்னு நேற்றுக்கே தியாகிங்கிறார். எனக்கு வடிவேலு காமெடி தான் ஞாபகம் வருது. அது என்னவாய் இது என்னவாய்ன்னு கேட்கறது, அதை நான் கேட்கக்கூடாது. ஏன்னா அவர் மாண்புமிகு முதல்வராக இருக்கார் இன்னைக்கு. அதனால் ஆனால் அவர் பேசினது தானே, அன்னைக்கு பேசினது உண்மையா இன்னைக்கு பேசினது உண்மையா? மாண்புமிகு முதல்வர் இப்படி ஒரு ட்வீட்டு போடலாமா தியாகின்னு? ஆகவே அன்னைக்கு பாவி இன்னைக்கு தியாகியா இருக்க முடியாது. நாளைக்கு நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு அளிக்கும் பொழுது மீண்டும் சிறை போக வேண்டிய அவசியம் இருக்கலாம். தண்டிக்கப்படுவார்னால் ஜெயிலுக்கு போவார். அப்போ இன்னைக்கு திமுக காரங்களோட ஃபியூயலை வேஸ்ட் பண்ணி வண்டி செலவை இது பண்ணி எதுக்கு பெரிய ஆர்ப்பாட்டம், இது தேவையில்லாதது பண்ணியிருக்கார். இன்றைய தினம் காலையில் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பிரதமரை சந்திச்சிருக்கார். மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் அதில் ரைஸ் பண்ணியிருக்கிற இஷ்யூஸே ஒன்று, சென்னை மெட்ரோ, அதில் first phase state centre joint, second phase இவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இதனுடைய போர்ஷன் வந்து ஸ்டேட் கவர்மெண்டோடது. ஆனால் அவர் கேட்டிருக்கார், இதுவும் முதல் இது போல சென்ட்ரல் கவர்மெண்ட் அதனுடைய பங்களிப்பு எங்களுக்கு கொடுக்கணும்னு. It is only a request, project படி இல்லை, ஆனால் ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கார். மாண்புமிகு பிரதமர் எப்போவுமே எல்லா மாநிலங்களையும் சமமாக கருதக்கூடியவர், தாய் உள்ளத்தோடு அணுகக்கூடியவர். அதனால் இதுலேயும் பிரதமர் அவர்கள் மகிழ்ச்சியான, ஏன்னா அதான் சொல்கிறார், இந்த மகிழ்ச்சி நிரந்தரமாக இருக்க பிரதமர் கையில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் பிரதமர் அவர்கள் எது சரியோ அதை சரியாக முடிவெடுப்பார். ரெண்டாவது அவர் ரைஸ் பண்ணியிருக்கிறது சமக்ர சிக்ஷா அபியான் பற்றி. நீங்கள் 2023 மார்ச் மாதம் அன்றைய சீஃப் செக்ரட்டரி திரு சிவதாஸ் மீனா அவர்கள் எழுத்துப்பூர்வமாக நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையை வரவேற்கிறோம், we welcome national education பாலிசிங்கிறது ஸ்பெசிஃபிக்காக இருக்குது. அதில் அதை எழுதிட்டு நாங்கள் மத்திய அரசாங்கத்தோடு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணுவோம் அப்படிங்கிறத கமிட் பண்ணியிருக்கார். இன்னைக்கு முதல்வர் என்ன சொல்கிறார்? நாங்கள் தேசிய கல்விக் கொள்கையில் இருக்கின்ற மற்ற அம்சங்களெல்லாம் ஏற்றிருக்கோம், ஆனால் மும்மொழியை ஏற்றுக்க மாட்டோம்.